அனைவருக்கும் வணக்கம். ஐம்பது கிலோ அளவிலான போதைப் பொருளை வைத்திருந்த தமிழ்நாட்டை சார்ந்த மூன்று பேர் டெல்லியில கைது செய்யப்பட்டிருப்பது தமிழ்நாடு அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கியிருக்கிறது. காரணம், அந்த மூன்று பேருடைய மூளையாக செயல்பட்டது திமுகவுடைய சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணியுடைய பொறுப்பாளர், தயாரிப்பாளர், உதயநிதியுடைய மிக நெருங்கிய நட்பு வட்டாரத்தில் இருந்த ஜாஃபர் சாதிக் என்பவர். இந்த ஜாஃபர் ஜாதிக்கு அதே போல வந்து சலீம், மைதீன் இந்த மூன்று பேரையும் டெல்லி சிறப்பு காவல்துறை மற்றும் போதை தடுப்பு பிரிவு நார்கோட்டிக்ஸ் டீம் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்றைக்கு ஹாட் டாபிக்காக மாறி இருக்கிறது. திமுக இங்கே போதைப் பொருளை ஒழிக்கிறோம் என்று ஒரு பக்கம் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்காங்க, ஆட்சியின் மூலமாக, காவல்துறை மூலமாக, போதை தடுப்பு பிரிவுகளின் மூலமாக. ஆனா திமுகவை சார்ந்த ஒருத்தரே, அதுவும் திமுகவுடைய முக்கியமான தலைமையோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒருத்தரே, கிட்டத்தட்ட இரண்டாண்டு காலத்துல ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு மெத் என்று அழைக்கப்படுகிற அந்த போதைப் பொருளுக்கான மூலப்பொருளை, வேதிப்பொருளை வந்து அனுப்பியிருக்காரு அப்படிங்கிற செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குது. இது திமுகவுடைய ஒட்டுமொத்தமான ஆட்சிக்கும் மிகப்பெரிய அவப்பெயர் என்பதை தாண்டி மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையிலே அங்க என்ன நடந்துச்சு, எப்படி இவங்க பிடிபட்டாங்க, இவங்க என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, அந்த மெத்துனா என்ன அப்படிங்கறதான் இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்ல.
டெல்லி போதை தடுப்பு பிரிவு காவல்துறைக்கு ஆஸ்திரேலியாவுடைய சுங்கத்துறையிலிருந்து ஒரு தகவல் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்னாடி வந்திருக்கு. இந்தியாவிலிருந்து எங்கள் நாட்டுக்கு அதிகமான முறையில போதைப் பொருள் கடத்தப்படுகிறது. என்ன போதைப் பொருள் அப்படின்னா ஜூடோ பெட்ரோமைன் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள். அது இந்த மெத் என்று அழைக்கப்படுகிற அந்த போதைப் பொருளை தயாரிப்பதற்கான மூலக்கூறு வேதிப்பொருள், ரா மெட்டீரியல் சொல்லுவோம் இல்லையா, அப்படி. அந்த மெத்து என்ன அப்படின்னா மெத்தோபிட்டமைன் என்று அழைக்கப்படுகிற அந்த meth, ice meth, crystal meth அப்படின்னு பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. எத்தனை பேர்கள் அழைக்கப்பட்டாலும் அந்த மெத் என்பதுதான் அதனுடைய அடிப்படையான பெயர். மெத்துன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிலது ஐஸ் மித்து, கிறிஸ்டல் மித்துலாம் சொல்லுவாங்க. நம்ம விக்ரம் படத்துல விஜய் சேதுபதி வாயில வச்சு கடிப்பார்ல, கடிச்ச உடனே சுறு சுறுன்னு அவருக்கு ஒரு மாதிரி ஆகும், பவர் ஆவாரு. அது படத்துக்காக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த மெத் பயன்பாடு என்ன அப்படிங்கிறது நம்ம கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது இது குறித்து தேடும் பொழுது இந்த மெத்து உற்சாகம் ஊட்டுவதற்காக, அதிக போதையை வரவழைப்பதற்காக, இதை எல்லாவற்றையும் தாண்டி பால் உணர்ச்சியை தூண்டுவதற்காக, செக்ஸுவல் ஃபீலிங்ஸை அதிகரிப்பதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது. இது ஒரு காஸ்ட்லியான ஒரு ராஜ போதை என்று அழைக்கப்படுகிறது. கொகைன்னு, அபின்னு, கஞ்சா, இப்படி பல்வேறு வடிவங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் விட அதிகமான உச்சபட்ச போதையாக இந்த மெத் பயன்பாடு இருக்கிறது. இந்த மெத்து பயன்பாட்டுக்கு வந்தவங்க ஒரு முறை எடுத்துட்டாங்கன்னா தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நாட்கள் வரைக்கும் வந்து அவங்க பாலியல் செயல்களில் ஈடுபட முடியும், செக்ஷுவல் ஃபீலிங்ஸோட இருக்க முடியும். அந்த செக்ஷுவல் ஃபீலிங் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்காக இந்த பணக்காரர்கள், நடிகர்கள், மிகப்பெரிய விவிஐபிஸ்லாம் இந்த மெத்தை வந்து பயன்படுத்துவாங்க. தொடர்ச்சியாக பயன்படுத்தும் பொழுது இவங்க மிகப்பெரிய மன அழுத்தத்துக்கு ஆளாக்கப்படுறாங்க, நரம்பு மண்டலம் முழுமையாக பாதிக்கப்படுது. அது ஒரு பக்கம். ஆனால் இதனுடைய பயன்பாடு உலகம் முழுமைக்கும் ஒரு காஸ்ட்லியான போதைப் பொருளாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட போதைப் பொருளுடைய மூலக்கூறு தான் இந்த இரண்டு ஆண்டுகள்ல ரெண்டாயிரம் கிலோ கடத்தியதாக அவங்க ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இந்த டெல்லியில கைது செய்யப்பட்ட மூணு பேர் எப்படி கைது செய்யப்படுறாங்கன்னா, ஆஸ்திரேலியாவுடைய சுங்கத்துறை டெல்லி சிறப்பு காவல்துறை மற்றும் போதை தடுப்பு பிரிவுக்கு ஒரு தகவலை அனுப்புது. தொடர்ச்சியாக அனுப்புறாங்க அப்படின்னு அவங்க நாலு மாத காலமாக வாட்ச் பண்ணிருக்காங்க. நாலு மாத காலமாக வாட்ச் பண்ணும்பொழுது டெல்லியில ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு குடோன் வச்சு அந்த குடோன்ல ஆஸ்திரேலியாவுக்கு மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவோட பல்வேறு நாடுகளுக்கு ஃபுட் ப்ராடக்ட்ஸ், இந்த வே புரோட்டீனு, இந்த health products, powder, Horlicks, Boost, vitamin இதெல்லாம் இருக்குல்ல, இது மாதிரி நாங்கள் வந்து சப்ளிமெண்ட்ரி ப்ராடக்ட் வந்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய நிறுவனம் மாதிரி ஆரம்பித்து அதுக்கு ஒரு பிராண்ட் உருவாக்கி அதுக்கு லைசன்ஸ் எடுத்து அதற்குள்ள இந்த சூடோ பெட்ரோமைன் அப்படிங்கிற வேதிப்பொருளை வைத்து இவங்க பல்வேறு நாடுகள் கடத்திருக்காங்க. இப்படி கடத்தியதன் மூலமாக இவங்க இதுவரைக்கும் சம்பாதித்தது பத்தாயிரம் கோடி என்று அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டுறாரு. பலாயிரம் கோடிகள் இருக்கலாம் என்று சமூக வலைதளங்கள் சொல்லுது. ஏன்னா ஒரு கிலோ அந்த மெத்துடைய விலை என்பது கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புன்னு சொல்றாங்க ஒரு கிலோ. அப்ப ரெண்டாயிரம் கிலோனா அப்ப அந்த ரெண்டாயிரம் கிலோ கணக்கு பண்ணும்போதே கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு வருது. இது வெறும் ஹோல்சேலாகத்தான், சந்தை மதிப்பா பார்த்தா இது பல நூறு கோடிகளுக்கு போகும். அப்போ ஒரு பத்தாயிரம் கோடிக்கு மேல இந்த இரண்டு ஆண்டுகளை மட்டும் இந்த கும்பல் விற்றிருக்கிறது என்று தெரிய வந்திருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி இன்றைக்கு கையும் களவுமாக காத்திருந்திருக்காங்க. ஏற்கனவே பல முறை வந்து இவங்க அனுப்பப்பட்டது எல்லாத்தையும் முழுமையாக ஆய்வுக்கு உட்படுத்தி அவங்க நல்லா வாட்ச் பண்ணி நேற்று இரவோடு போயிட்டு இவங்களை பிடிச்சிருக்காங்க. பிடிக்கும் போதே ஐம்பது கிலோ இந்த ஜூடோ பெட்ரோமைன் அப்படிங்கிற இந்த மெத்துக்கான அந்த வேதிப்பொருளோடு மூன்று பேரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த மூன்று பேரை விசாரிக்கும் பொழுது இவர்களுடைய மூளையாக செயல்பட்டது தமிழ்நாட்டுடைய சினிமா தயாரிப்பாளர் என்று ஊடகங்கள் போட்டது. ஏன் சினிமா தயாரிப்பாளர்னு போடுறாங்கன்னா, சமீபத்தில் மாயவலை, இறைவன் மிகப்பெரியவன், அப்புறம் வந்து மங்கை அப்படின்னு சொல்லி கயல் ஆனந்தி வச்சு இப்படி ஒரு மூணு நான்கு படங்களை வந்து தயாரிச்சுக்காங்க. எந்த படமே இன்னும் வெளிவரல. இதுல இந்த மா இறைவன் மிகப்பெரியவன், மாயவலை இந்த ரெண்டு படங்கள் வந்து இப்போது தயாரிப்பில் இருக்கு. இறைவன் மிகப்பெரியவன் படத்துல இந்த போதைப்பொருள் கும்பலுடைய தலைவனாக அறியப்படுகிற ஜாஃபர் சாதிக்குடைய தம்பி மைதி நடிச்சிருக்காரு. அதே போல முகமது சலீம் என்பவர் வந்து சென்னையுடைய விசிகாவுடைய தென்மண்டல பொறுப்பாளராக அறியப்படுகிறார். அவரு திருமாவளவன் போய் நிதியெல்லாம் கொடுத்த புகைப்படங்கள் சமூக வலைதளம் வந்துருக்குது. அதே போல இந்த ஜாஃபர் சாதிக்கும் உதயநிதி ஸ்டாலின் போய் சமீபத்தில் சென்னை வெள்ளத்துக்கு நிதி கொடுத்திருக்காரு. அதே போல ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு நிதி கொடுத்திருக்காரு. அப்படி பல்வேறு தலைவர்களோடு மிக நெருக்கமாக இருந்திருக்காரு. திமுகவில் புதுகை அப்துல்லா, உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின், கிருத்திகா ஸ்டாலின், அதே போல அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களோடு மிக நெருக்கமாக இருந்தவர் இந்த ஜாஃபர் சாதிக்கு. அதே போல சலீமும் விசிகால மிக நெருக்கமா இருக்காரு. அதாவது வெவ்வேறு கட்சிகளை பொறுப்பை வாங்கிக்கிட்டு இவங்க முழுக்க முழுக்க இந்த போதை பொருள் கடத்துகிற வேலையை பல வருஷமாக செஞ்சிருக்காங்க. அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்ம ஆட்சி நம்மளை என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற திமிர்ல அகங்காரத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா வெளிநாடுகளுக்கு இந்த போதைப் பொருளை ஏற்றுமதி பண்ணிருக்காங்க. இப்போ பல்வேறு தகவல்களை விசாரித்து பார்க்கும் பொழுது இந்த போதைப் பொருள் இவங்க மட்டும்தானா, வெறும் ஜாஃபர் சாதிக்கு, சலீம், மைதீன் இவங்க மட்டும்தானா? இதுக்கு பின்னணியில திமுகவை சார்ந்த வேறு யாரும் இருக்கிறாங்களா? ஏற்கனவே வந்து திமுகவில் உதயநிதி ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய உதவியாளர் என்று அறியப்படுகிற ஒரு நபர் தமிழ்நாட்டுக்குள்ள போதைப்பொருள் விற்பனைக்கு துணை போகிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கு. இந்த நபருக்கும் இந்த ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிறது கூட இன்னும் வந்து நார்கோட்டிக்ஸ் டீம் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. முழுமையாக இவங்களை விசாரணைக்கு உட்படுத்தினா, இவங்களை வந்து என்ன சொல்றது, இந்த உண்மை அறியும் பரிசோதனை உட்படுத்தினா இது திமுக ஆட்சிக்கே மிகப்பெரிய களங்கத்தை உருவாக்கும், ஆட்சிக்கே கேள்விக்குரிய உருவாக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு சோர்ஸ் சொல்லுது. இந்த குறி இந்த இந்த மூன்று பேருமே வெவ்வேறு வகையில் ஏதோ ஒரு சமூக கட்சியோடு இருக்காங்க. விசிகாவும் போதைப் பொருளுக்கு எதிராக தான் போராடுகிறது, திமுகவும் போதை ஒழிப்பதாக தான் சொல்லுகிறது. ஐயா ஸ்டாலின் வந்து வெளிப்படையா நீ மித்து வத்துக்கோ கஞ்சா வத்துக்கோன்னு சொல்லல, அவருக்கு தெரிஞ்சது நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனா திமுகவும் போதையை ஒழிக்கத்தான் போராடுறேன்னு சொல்லுது. டாஸ்மாக் வச்சிருந்தாலும் கூட, ஏன்னா பஞ்சு மிட்டாயில வந்து நஞ்சிருக்குன்னு சொல்லி அந்த பஞ்சு மிட்டாயை தடை செய்கிற ஒரு கட்சியில இருந்துகிட்டு இவங்க வந்து போதைப் பொருளை ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல ரெண்டாண்டு காலமாக பல்வேறு நாடுகளுக்கு வித்திருக்காங்க. பல்வேறு நாடுகளுக்கு வித்தவங்க இந்தியாக்குள்ள விற்காம இருந்திருப்பாங்களா? இந்தியாக்குடைய இளைஞர்கள், நம்முடைய உறவினர்கள் இதை பயன்படுத்தாம இருந்திருப்பாங்களா? அதே போல விசிகாவும் போதைப் பொருளுக்கு எதிராகத்தான் போராட சொல்லுது. அந்த விசிகால இருந்துகிட்டு இவரும் அந்த வேலையை பார்த்திருக்கிற அந்த சலீம் என்கிற நபர். அப்போ தங்கள் கட்சிகளை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு இவர்கள் முழுக்க முழுக்க போதைப்பொருள் விற்கிற இந்த வேலையில ஈடுபட்டிருக்காங்க. இதுல மிக முக்கியமாக இந்த கட்சிகளும் போதைகளுக்கு எதிராக செயல்படுவதாக சொல்கிறது. இவர்கள் ஏற்றுக்கிற மார்க்கமும் போதைக்கு எதிரான மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு புனித மார்க்கம், ஒரு அன்பு மார்க்கம். அது எந்த அடிப்படையிலும் போதை ஆதரிக்கல. ஏங்க, வட்டிக்கு கொடுப்பதே ஹராம்னு சொல்லுது, சாராயம் குடிப்பது ஹராம்னு சொல்லுது, போதைப் பொருளை பயன்படுத்துவது ஹராம்னு சொல்லுது. அப்படிப்பட்ட மார்க்கத்தில் இருந்து கொண்டு இவர்கள் உலகம் முழுமைக்கு போதை வச்சிருக்காங்கன்னா இவர்களை இஸ்லாமியர்களாகவே பார்க்க முடியாது. இது வெறும் தமிழ்நாட்டு செய்தி மட்டுமல்ல, இது பெரிய தேசிய செய்தியாக மாறி இருக்கிறது. டெல்லியில ஒரு குடோன் எடுத்து ரெண்டாண்டு காலமாக ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு போதைப் பொருளை, அதுவும் ஒரு திமுகங்கிற ஆளுங்கட்சியை சார்ந்த அயலக அணி பொறுப்பாளர் அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறது பெரிய செய்தி. இவர் மட்டும்தான் இதுல சம்பந்தப்பட்டிருக்காரு. ஏன்னா ரெண்டாயிரம் கிலோங்கிறது ஹியூஜ் குவான்டிட்டி, ஒரு தனி மனுஷன் பண்ண முடியாது. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் செஞ்சு எப்படி? நிச்சயமாக திமுகவுடைய மற்ற அயலக அணி பொறுப்பாளர்களை விசாரித்து பார்த்தால், சொல்லப்போனா திமுகவுடைய அயலக அணியுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அயல்நாடு வாழ் தமிழர்களுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய செஞ்சி மஸ்தான் வரைக்கும் இதுல விசாரிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா இதை விசாரித்து பார்த்தா தான் முழுமையாக இவங்களுக்கு எல்லாமே இதுல தொடர்பு இருக்கிறதா, ஏன்னா மகேஷ் பொய்யாமொழியோட நெருக்கமா இருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் நெருக்கமா இருக்காரு. இப்ப அவங்களுக்கெல்லாம் இவரை பற்றி தெரியாம இருந்துச்சா? பல்வேறு தலைவர்களோடு தமிழ்நாடு நெருக்கமா இருந்திருக்காரு, அவங்களுக்கெல்லாம் இவரை பற்றி முன்னே தெரியாம இருந்துச்சா? ஏன்னா இந்த பணத்தை கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்திருக்காரு. போதைப் பொருளை விற்ற பணத்தை சினிமாவிலையும் போட்டிருக்காரு, அரசுக்கும் கொடுத்திருக்காரு, கட்சிக்கு நிதியாகவும் கொடுத்திருக்காரு. இது சட்டப்படி தவறு. சட்டவிரோத பணப்பரிமாற்றம் ஏதும் இதில் நிகழ்ந்திருக்கிறதா? இந்த பணம் திமுகவுடைய வளர்ச்சிக்கோ தேர்தல் வளர்ச்சிக்கோ இல்ல திமுகவுடைய கட்சியின் வளர்ச்சிக்கோ பயன்படுத்தப்பட்டதா என்ற கோணத்திலும் விசாரணையை தொடங்கினா நிச்சயமாக பல உண்மைகள் வெளிவரும். நாம் திமுகங்கிற கட்சி என்பது ஏதோ ஆத்து மலை கொள்ளையடிக்குது, கனிம வளத்தை கொள்ளையடிக்குது, மலைகளை சுரண்டுது, ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து பொழைக்குது, அதுல கமிஷன் அடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். சரி, அது கூட வந்து அதனால நேரடியான சமூக பாதிப்பு எதுவும் இல்லை. ஒரு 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 கான்ட்ராக்ட்ல நாற்பது பெர்சன்ட் கொள்ளையடிக்கிறாங்க, நேரடியான சமூக பாதிப்பு ஒரு ஊழல் தான், ஒரு லஞ்சம் தான். ஒரு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து பணம் பார்க்கறதுனால ஏதோ பெரிய சமூக பாதிப்பு ஏற்படுத்த போறது பொருள். ஒரு சென்னையில் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அதுல கொள்ளையடிக்கிறாங்க, மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட்ல கொள்ளையடிக்கிறாங்க, ஊழல் பண்றாங்க, லஞ்சம் வாங்குறாங்கன்னா நேரடியான சமூக பாதிப்பு இல்லை, பொருளாதார பாதிப்பு தான். ஆனால் ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல போதைப் பொருளை மெத்தன்கிற அந்த மோசமான போதைப் பொருளை திமுக கட்சியை சார்ந்த நபர்களை வித்திருக்கார் என்றால் இது எவ்வளவு பெரிய சமூக பாதிப்பு. இதற்கு திமுகங்கிற கட்சி என்ன பதில் சொல்ல போகுது? கட்சி வந்து எப்போதுமே ஒருத்தர் தப்பு செஞ்சாருன்னா தற்காலிகமாக நீக்கும். இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை தற்காலிகமாக நீக்கினாங்க. சேலம் திருமலைகிரியில் ஒருத்தர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனை வந்து தப்பாக பேசியதுக்கு அவர் தற்காலிகமாக நீக்கினாங்க. அப்படி பல பேர் தற்காலிகமாக நீக்கியிருக்காங்க. ஆனால் இந்த ஜாஃபர் சாதிக் என்கிற இந்த நபரை உடனடியாக மொத்தமாக நீக்கிறாங்க, சஸ்பெண்ட் பண்ணல, டிஸ்மிஸ் பண்றாங்க கட்சியை விட்டு. அப்படின்னா இது எவ்வளவு பெரிய பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை திமுக உணர்கிறது. அதே போல உதயநிதி ஸ்டாலினும் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல, எக்ஸ் பக்கத்துல இவரோடு எடுத்த புகைப்படங்களை டெலிட் செய்ததாக சொல்லப்படுது. ஏன்னா அவர் என்னை பிளாக் பண்ணி வச்சார், நான் பார்க்க முடியல, டெலிட் பண்றாங்கன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பயத்தை கொடுத்திருக்கிறது இந்த விசாரணை. உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் வரலாம். அதே போல உதயநிதி ஸ்டாலினுடைய பிஏவாக அறியப்படுகிற ரத்தீசுக்கும் இந்த விசாரணை வரலாம் என்று பல பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்படி விசாரணை நடத்தினால் நார்கோட்டிக்ஸ் டீம்ங்கிறது வந்து ஏதோ தமிழ்நாடு சைபர் கிரைம், தமிழ்நாடு காவல்துறை மாதிரி கிடையாது. அவங்க அந்த இடத்துல ஆதாரப்பூர்வமாக முழுமையான தகவல்களை சேகரித்து பல நாட்கள் வந்து காத்திருந்து முழுமையான ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அவங்க உள்ள இறங்கியிருப்பாங்க. இந்த இடத்துல சும்மா ஒரு ஒரு பருத்தி குடோன்லையோ ஒரு பஞ்சு மிட்டாய் குடோன்லையோ போய் அவங்க ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. இல்லை சும்மா வந்துட்டு சர்ச்சிங் அப்படிலாம் சர்ச் பண்ண மாட்டாங்க. முழுமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு நாலு மாத காலமாக இவங்க நடவடிக்கைகளை வந்து கண்காணித்து இவங்க எங்கெங்க போறாங்க, எங்கெங்க வராங்க, யார் யார் கூட தொடர்பில் இருந்திருக்காங்க, எப்படியெல்லாம் இவங்களுக்கு பண பரிமாற்றம் நடந்திருக்கிறது என்பதை எல்லாவற்றையும் ஆய்வு செய்துதான் களத்தில் இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் நிச்சயமாக இது திமுகவுக்கு பெரிய குடைச்சலை கொடுக்க போகிற வழக்காக மாறப்போகிறது. இதே வேறு ஒரு கட்சியில யாரோ ஒருத்தன் ஒரு ஊர்ல உட்கார்ந்துட்டு ஒரு ஊழல் போட்டு சாராயம் காய்ச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, சாராயம் காய்ச்சிய நாம் தமிழர், சாராயம் காய்ச்சி அதிமுக, சாராயம் காய்ச்சிய பாமக, சாராயம் காய்ச்சிய இன்னாரு அப்படின்னு சொல்லி திமுகவுடைய யூடியூபர்ஸ் எல்லாம் இப்ப கொதிச்சு எழுந்திருப்பான். ஆனா திமுக கட்சியை சார்ந்த அயலக அணி பொறுப்பாளர் உதயநிதி ஸ்டாலினுடைய நண்பர் கிருத்திகா ஸ்டாலினை வைத்து தன்னுடைய படத்தை லான்ச் செய்தவர், இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அறியப்பட்ட முகமாக இருந்த சாஃபர் சாதிக்கு ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேல மெத்தை வந்து கடத்திருக்காரு, பல நூறு கோடிகளை சம்பாதிச்சிருக்காரு, அதுல பல கோடிகளை திமுக கட்சியுடைய வளர்ச்சிக்கும் கொடுத்திருக்காரு, விசிகாவுக்கும் கொடுத்திருக்காரு. அவரை பத்தி திமுகவுடைய இந்த வாடகை வாய்கள், இந்த முட்டு பாய்ஸ் ஒரு வார்த்தை கூட பேசல, ஒன்பது ஓட்டையும் பொத்திட்டு உட்கார்ந்திருக்கானுங்க. எங்களுடைய வீடுகள்ல என்ஐஏ ரெய்டு வந்த பொழுது, ஆ என்ஐஏ ரெய்டு வந்து விட்டது, saattai duraimurugan வீட்டில் துப்பாக்கி மாற்றி விட்டது, அவர்களை வைத்து கைது செய்து சிறைப்படுத்த வேண்டும், அச்சோ உச்சோ ஆச்சா ஊச்சா நானுங்க. கடைசியா பார்த்தா அதுல ஒண்ணுமே கிடையாது. நாங்க நேர்மையான முறையில் வந்து அந்த விசாரணையை அணுகணும், விசாரணை அதிகாரிகள் எங்களை வந்து நடந்தவற்றை சொன்னாங்க, நாங்களும் சொன்னோம், அதுல ஒண்ணும் இல்ல, முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சு. ஆனால் சாதாரண ஒரு என்கொயரிக்கே சம்பந்தம் இல்லாமல் இது ஒரு நடந்த என்கொயரிக்கே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு, அது தினகரன்ல கலாநிதி மாமா இருக்கார்ல, கலாநிதி அங்கிள், அந்த அங்கிள் வந்து அரை பக்கத்துக்கு விளம்பரம் போட்டு கட்சியை உடைக்கும் saattai duraimurugan வெளிநாடுகளிலிருந்து கோடி கோடியா நிதி, saattai duraimurugan வங்கி கணக்கில் வந்து பல கோடி ரூபாய் கொட்டிருச்சு அப்படின்னு பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி எழுதி தள்ளினாங்க. இப்போ திமுகவோட கட்சிக்காரன் ஒருத்தன் போதைப் பொருளை வித்து மெத்த வித்து இந்தியாவுக்கும் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் அவமானத்தை தேடி கொடுத்துருக்கானடா தினகரன் பத்திரிகையில எப்படி எழுத போறீங்க மாமா பசங்களா? இதுல மிக முக்கியமான பார்க்க வேண்டியது, டெல்லியிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு மட்டும்தான் போச்சா, இல்ல தமிழ்நாட்டுக்குள்ள சென்னையில, மதுரையில, கோயம்புத்தூர்ல இந்த கும்பல் இந்த போதைப் பொருளை விற்றிருக்கிறதா? வெறும் மூலக்கூறை மட்டும்தான் விற்றார்களா? இவர்களே இந்த கிறிஸ்டல் மெத்தை செய்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பரப்புனானே திரைப்படத்துறையில இருக்காரு. அப்ப திரைப்படத்துறை மூலமாக இவருக்கு வந்து திரைப்படத்துக்குள்ள நடிகர்களுடைய பயன்பாட்டுக்கு, விஐபிஸோட பயன்பாட்டுக்கு இந்த பப்பு பாரு கிளப்புன்னு சொல்லி ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின்லாம் சுத்தின ஆள் தான். அப்போ அவங்களுக்கு பெரிய கான்டாக்ட் இருக்கும், அதன் மூலமாக எதுவும் கொடுக்கப்பட்டதா அப்படிங்கிற கோணத்திலையும் இது விசாரிக்க வேண்டும். தமிழ்நாட்டுடைய திரையுலகத்துல அதிகமான போதைப்பொருள் பயன்பாடு இருப்பதாக சொல்கிறது. இந்த சாஃபர் சாதிக்கும் திரையுலக போதைக்கும் தொடர்பு இருக்கிறதா என்கிற கோணத்தில் விசாரித்தா நிறைய உண்மைகள் வெளியே வரும். இதை வந்து ஒரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அறிக்கையாவே கொடுத்திருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த போதைப் பொருள் கும்பல் வந்து முழுமையாக திமுகவுக்கு பணம் கொடுத்திருக்கிறது, விசிகாவுக்கும் பணம் கொடுத்திருக்கிறது. அதனால இந்த போதைப் பொருள் கும்பலை முழுமையாக விசாரித்தா திமுகவுடைய தலைமை வரைக்கும் வரும் என்று அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாடு வந்து போதை மாநிலமாக மாறிவிட்டது என்று திமுகவை நேரடியாகவே குற்றம் சாட்டுகிறார். அவருடைய குற்றச்சாட்டு அடிப்படையில் பார்க்கும்போது நிச்சயமாக இவர்கள் திமுகவுடைய தலைமை குடும்பம் வரைக்கும் இந்த கும்பலோடு தொடர்பு இருக்கலாம் அப்படிங்கிறது சந்தேகிக்கப்படுகிறது. அதை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு, டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு விசாரிக்க வேண்டும். இது போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மட்டுமல்ல, இரண்டு நாடுகள் சம்பந்தப்பட்டிருக்கு. இந்தியாக்குள்ளேயே ஒரு போதையை உருவாக்கி இந்தியாக்குள்ளே விற்கிறாங்கன்னா அது நார்கோட்டிக்ஸ் டீம் மட்டும் டீல் பண்ணும். சிறப்பு பிரிவு இருக்குது, அவங்க டீல் பண்ணுவாங்க. போதை தடுப்பு பிரிவு காவல்துறை டீல் பண்ணுவாங்க. ஆனால் இது ஆஸ்திரேலியா சம்பந்தப்பட்டிருக்கிறது. இது வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் சம்பந்தப்பட்டிருக்கிறது. இரண்டு நாடுகள் சம்பந்தப்பட்டிருக்கும் போது இது இந்தியாவுடைய செக்யூரிட்டிக்கு ஆபத்தானது. இந்த போதைப் பொருள் விட்டு வந்த பணத்தை வச்சு இவங்க என்ன பண்ணாங்க, யார் யாருக்கு கொடுத்தாங்க, என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிற வரும்பொழுது நிச்சயமாக என்ஐஏ விசாரணை கூட இதுல நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. நம்மளுடைய நோக்கம் எப்போதுமே வந்து போதை இல்லாத ஒரு தமிழ்நாடு படைக்கப்படணும். விக்ரம் படம் சொல்லுவார் இல்லையா, ட்ரக் ஃப்ரீ கண்ட்ரின்னு. அது ட்ரக் ஃப்ரீ கண்ட்ரின்னு வார்த்தையில சொல்லக்கூடாது. அது உண்மையிலேயே ஒரு போதையற்ற மாநிலம் உருவாக்கப்படணும், போதையற்ற நாடு உருவாக்கப்படணும் அப்படிங்கிற நம்மளுடைய நோக்கம். saattai ஆரம்பித்த காலம் தொட்டே இந்த போதைக்கு எதிராக பல காணொலிகளை வெளியிட்டிருக்கிறோம். அப்படி இந்த போதையற்ற மாநிலம் உருவாக்கணும்னா இது போன்றவர்களுக்கு மிக கொடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படணும். பொதுவாகவே நார்கோட்டிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டிபிஎஸ் வழக்கில் கைது செய்யப்படுறவங்க, போதைப்பொருள் தடுப்பு கைது செய்யப்படுறவங்களுக்கு பிணையே கிடையாது. அவங்களை கைது செய்து உள்ள போட்டாங்கன்னா உடனடியாக அது வந்து சார்ஜ் ஷீட் போடப்படும். அப்புறம் வந்து ட்ரையல் நடத்துவாங்க, அங்க தண்டனை தான். அதுவும் கஞ்சாலாம் ஒரு ஐநூறு கிலோக்கு மேலே பிடிச்சிட்டாங்கன்னா நிச்சயமாக பத்து ஆண்டுகள், பதினஞ்சு ஆண்டுகள், இருபது ஆண்டுகள் வரைக்கும் தண்டனை வழங்கப்படுது. புழல் சிறையிலே வந்து பல வருஷமா மூணு வருஷம் நாலு வருஷம் பெயிலுக்கே போகாம ரிமாண்டு கைதிலே இருக்காங்க. அப்ப இந்த ஐம்பது கிலோ கஞ் மெத்து பிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு பின்னணி இருக்கிற மூணு பேரும் தலைமறைவாயிருக்காங்க. மிக விரைவில் இவங்க கைது செய்யப்படலாம். இவங்களை விசாரிக்கிற பொழுதுதான், இவங்க கொடுக்கிற வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இவங்களுக்கு பின்னணியில யார் யார் இருந்தா, இவங்களை பார்த்தா இவங்க மட்டும் இருக்க மாதிரி தெரியல, இவங்க மட்டும் செய்யற மாதிரி தெரியல. நிச்சயமாக இவங்களுக்கு பின்னணியில் ஒரு பெரிய கேங் இருக்கணும். அதுக்கு நிச்சயமாக ஒரு லீடர் இருப்பாரு. அவர் வரைக்கும் இது பிடிபடலாம் என்கிற சந்தேகம் இருக்கிறது. அதைத்தான் பல்வேறு தலைவர்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. நிச்சயமாக போதைப் பொருள் தடுப்பு பிரிவு இதை விட போறதில்லை.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.